திருவாசகம் திருச்சதகம் ஆத்மசுத்தி. மாறி நின்று எனைக்கெடக் கிடந்தனை எம் மதி இழி மடம் நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவன் அவன் திரள்தோள் மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலை இக் காயம் கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசு இது கேட்கவும் இல்லேனே. அறிவு கெட்ட எனது மூட மனதே, பகைத்திருந்து என்னை கெடுக்கின்ற என்னுள் உறைந்திருக்கின்ற மனமே, இனி ஒருபொழுதும் உன்னை நம்ப மாட்டேன். திரண்ட தோள்களையுடைய சிவனார் அவர்கள் அணிந்திருந்த திருநீரை கண்ட பிறகும் நீ திருந்தவில்லை. அப்படியிருந்தும் உனக்கு உள்ள கசிவு ஏற்படவில்லை. உடல் பாசம் உன்னை விட்டு நீங்கவில்லை. அழிந்து போகும் இந்த மனிதன் உடலினை விரும்புகின்றாய். இதனை கேட்க எனக்கு சகிக்கவில்லை என்று தன் மனத்திடம் மாணிக்கவாசகர் கூறுகின்றார். ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.